Welcome to Nila's Kitchen. இப்போ நான் உருளைக்கிழங்கு வறுக்க போகிறேன். மசாலா போட்டு கிரேவி மாதிரி வறுக்க போகிறேன். இஞ்சி பூண்டு தனியாக அரைச்சிக்குவேன், தண்ணி ஊற்றாமல். சோம்பு கொஞ்சம், பெரிய வெங்காயம் பெருசாக ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி 2, இதில் ஒன்று அரைச்சிருவேன். கொஞ்சம் ஒரு பாதி எடுத்து பொடியாக அதில் வதக்கிக்குவேன். உருளைக்கிழங்கு வேக வச்சு அரியாமல் உதுத்து விட்டு வச்சுருக்கேன். இப்படி கட் பண்ணோம்னா கையிலேயே இப்படி உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் பெரிய வெங்காயம் 2, கருவேப்பிலை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. சோம்பு போட்டு வெங்காயம் தக்காளி ஒரு தக்காளி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தண்ணி ஊற்றாமல் இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் இந்த ஃப்ரோசன் பட்டாணியை இந்த பொட்டேட்டோவோடு சேர்க்க போகிறேன். நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம், கடுகு உளுத்தம்பருப்பு போடுறேன். நல்லா பொரியட்டும். இஞ்சி பூண்டு போடுறேன். இப்போ வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சோம்ல, அதை நான் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் என்ன செய்வேன், டக்குன்னு இந்த வெங்காயம் வதக்கணும் இல்லைங்களா, அதை டக்குன்னு பிளேட்டில் கொட்டிட்டு இந்த மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த வெங்காயம் தக்காளி, அதை டக்குன்னு எண்ணெயை ஊற்றி சுருள கிளறிடுவேன். அப்போ இந்த இஞ்சி பூண்டு அந்த வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக ஃப்ரை ஆயிடும் அரைச்சது. அப்போ எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிட்டு திரும்ப எல்லாம் வெங்காயம் வதக்கின வெங்காயம் இந்த மசாலா அரைச்சது கொட்டிட்டு திருப்பி ஒரு கலரு கிளறிட்டு உருளைக்கிழங்கு போட்டுருவேன். அந்த பட்டாணி போடுறேன் நான். ஒரு கலரு கிளறிட்டு உருளைக்கிழங்கு போட்டுக்கிறேன். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்கு போட்டுக்கிறேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கிளறிக்கிறேன் நல்லா. பாருங்கள், சூப்பராக கிளறியாச்சு. ரெடி ஆயிடுச்சு உருளைக்கிழங்கு. அந்த உருளைக்கிழங்கும் இந்த மசாலாவும் மிங்கிள் ஆகிறதுக்காக தான் ஒரு 2 நிமிஷம் வச்சுருக்கேன் நான். வச்சுட்டு அப்புறம் அடுப்பை நிறுத்திடலாம்.
ரோஸ்ட் ஆயிடுச்சு, நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, நீங்கள் வந்து ஒவ்வொரு இதையும் இஞ்சி பூண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அந்த வெங்காயம் வதக்கிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து கொட்டிருங்க. அந்த குட்டி ஜாரில் இருக்கிற அந்த அரைச்சதை காமிச்சேன் பார்த்தீங்களா, அதை தனியாக நல்லா சுருளை கிளறிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வெங்காயத்தை போட்டு பொட்டேட்டோவை போடுங்க. அப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இதை எடுத்து வச்சிட்றேன். அந்த மாதிரி நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம்னா அந்த இஞ்சி ஸ்மெல்லு பூண்டு ஸ்மெல்லெல்லாம் வராது. இன்னும் கூட சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.